தமிழகத்தில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் நீண்ட நாள் கோரிக்கைகள் மீண்டும் அரசியல் கவனத்தின் மையமாகி உள்ளது. நிலவும் பதற்றத்தை தணிக்கும் வகையில் தமிழக அரசு தற்போது நேரடி பேச்சுவார்த்தைக்கான முயற்சியை தொடங்கியுள்ளது. அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர் சங்கங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த December 22ஆம் தேதி காலை 10 மணிக்கு ஆலோசனைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. இதில் அமைச்சர்கள் எ.வ. வேலு, தங்கம் தென்னரசு மற்றும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் அடங்கிய குழு கலந்து கொண்டு சங்க பிரதிநிதிகளுடன் கருத்து பரிமாற்றம் செய்ய உள்ளது. ஜாக்டோ ஜியோ அமைப்பு பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் அமுல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜனவரி 6ஆம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் நடத்தப்படும் என முன்பே அறிவித்திருந்தது. இந்த அறிவிப்பால் அரசு துறைகளில் பாதிப்பு ஏற்படும் சூழல் உருவான நிலையில் போராட்டத்தை தவிர்க்கும் நோக்கில் இந்த பேச்சுவார்த்தை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் முடிவு எடுக்கப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. வரவிருக்கும் இந்த ஆலோசனைக் கூட்டம் ஜாக்டோ ஜியோ அறிவித்துள்ள வேலைநிறுத்த போராட்டத்தின் போக்கை மாற்றுமா என்ற எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளது. பேச்சுவார்த்தையின் முடிவுகள் தமிழக அரசு துறைகளின் செயல்பாட்டில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என கருதப்படுகிறது. நண்பர்களே, தமிழக அரசு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னுடைய jennita shorts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.